உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்ட இனிமையும் கொடுமையும் தனிமையும் தோழமையும் சாதனையும் வேதனையும் என அனைத்தும் நீங்கள் அறிந்தே நடந்தது அல்லது அறியாமலும் நடந்திருக்கலாம். இவைகள் அனைத்தும் உங்களால் மட்டுமே ஏற்பட்டவை. இதை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அனைத்து தொல்லைகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் உங்களால் விடுபட முடியும். வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடைய முடியும். அன்பான மிதுன ராசியில் பிறந்த எனது நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, ஒரு ஜோதிட ரகசியம் ஒன்றை சொல்கின்றேன். மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, குரு பகவான் இரண்டு ஆதிபத்தியத்துக்கு உரியவர். ஒன்று ஏழுக்கும் மற்றொன்று பத்தாம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ராசி என்பது உபய ராசியில் வருவது. உபய ராசிக்கு ஏழாம் இடம்தான் மாரகத்துக்கு ஒப்பான, ஏன் மாரகத்தையே தரக்கூடிய கண்டங்களையே, நோய்களை, வீழ்ச்சிகளை, நஷ்டங்களை தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் குரு பகவான் அவர்கள் மிதுன லக்கணத்தில்தான் பிறந்தார். மிதுன லக்கணத்திற்கு பாதகாதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தில் தனுசு ராசியில் ஆட்சி பலம் பெற்று நின்றிருந்தார். அந்த இதற்கு முன்பாக வரிசையாக எத்தனையோ திசைகள் நடந்து வந்தன. ஆனால் குருமகா திசை என்று ஆரம்பித்ததோ அன்றிலிருந்து அவருக்கு நோய் பாதிப்பு, வீழ்ச்சி, கோர்ட்டு கேஸு, தண்டனை என குரு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவர்களை வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போய் மரணத்து வரைக்கும் கொண்டு போய் விட்டதே தவிர குரு பகவான் வாழ வைக்கவில்லை. காரணம், மிதுன லக்கணத்திற்கு குரு பகவான் வந்து பாதகாதிபதி. இதை நீங்கள் மனசில் நல்லா பதிய வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் வந்து அமர்கின்றார். ஜென்ம ராசி என்பது என்ன? சந்திரன் அமர்ந்திருக்கும் ராசியே ஜென்ம ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் யார்? வருமானம், குடும்பம், தொழில், நட்பு, புதிய உறவு, குடுக்கல் வாங்கல், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பேச்சு அனைத்தையும் தர வேண்டியது சந்திரன். அந்த சந்திரன் மேல நீங்க பிறந்த ஜாதகத்துல சந்திரன் மிதுன ராசியில இருக்கும். அந்த சந்திரன் மேல பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து கிராஸ் ஆகிறார். பாதகாதிபதியான குரு பகவான் கிராஸ் செய்கின்றார். ராசிக்கு பத்தாயிரத்துல சனீஸ்வரன் அமர்ந்திருக்கார். ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல போய் உக்காரும். குரு பகவான் என்று திருவாதிரை நட்சத்திரத்தில் கிராஸ் ஆகின்றாரோ அதே காலகட்டத்தில் ராகு பகவான் எப்பொழுது சதயம் நட்சத்திரத்தில் கிராஸ் ஆகின்றாரோ, அதிகபட்சம் போனா ஒரு ஆறு மாச இடைவெளியில இதெல்லாம் நடக்கும். அப்படி ராகுவும் குருவும் திருவாதிரை சதயத்தில் கிராஸ் ஆகும் பொழுது முன்னெச்சரிக்கையோடு நட்பு விஷயத்தில், சிநேகித விஷயத்தில், மற்றவர்களின் ஆலோசனை விஷயத்தில், உங்களுடைய உடல் மற்றும் தோல் தோல் சார்ந்து ஆரோக்கிய விஷயத்தில் நிச்சயம் கவனத்தோடு இருக்க வேண்டும். பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. ஜோதிடம் என்பது முன்கூட்டியே வருவதை உணர்த்தி அதன் பிரகாரம் விதியை மதியால் வெல்ல முடியும் என்பதற்காகத்தான். முடிந்த அளவு நண்பர்களே, அடுத்தவர்களின் பிடியில் அடுத்தவர்கள் உங்களை ஆளாமல், உங்கள் மனதை ஆளாமல், உங்கள் மனதை உங்கள் எண்ணங்களை நீங்களே நிர்வகிக்கணும், ஆளணும். இதற்கு அர்த்தம் என்னன்னா, எந்த முடிவும் நல்லதோ கெட்டதோ, அதனால் லாபமோ நஷ்டமோ அந்த முடிவு சுயமாக நீங்களே எடுக்க வேண்டும். பயிற்சி வர வரைக்கும் அடுத்தவர்கள் உங்கள் மூளையை உங்கள் அறிவை ஆக்கிரமிக்க விட்டுவிடக் கூடாது. வெளியில நண்பர்கள் உறவுகள் மத்தியில நல்ல செல்வாக்கும் நல்ல கௌரவமும் நல்ல மரியாதையும் இருக்குக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா வாக்குவாதமும் அவமானமும் கேவலமும் அவமரியாதையும் நடக்கும். செய்யற வேலையில தொழில்ல கடனும் அல்லது குடும்பத்துக்குள் மருத்துவ செலவுகளும் குடும்ப ஒற்றுமை இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுல இருக்கு. கோபித்து கொண்டு யாராவது ஒருத்தர் வீட்டோட்டு வெளியே போறதும் வரதும் என குடும்பத்துக்குள்ள இருக்கு. மன வலிமை இல்லாத நண்பர்களாக நீங்கள் இருந்தால் நேராக மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கு சென்று விடுங்கள். பௌர்ணமி நாளன்று மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் காலையில் அம்மாவை தரிசனம் செய்துவிட்டு மதியம் விழுப்புரம் மாவட்டம் திருவாக்கரையில் இருக்கும் வக்ரகாளி அம்மனை மதியம் தரிசனம் செய்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே திருவண்ணாமலை கிரிவலம் பதினாறு கிலோமீட்டரும் உங்களால் முடிந்த அளவு கம்ப்ளீட்டா சுற்றி முடித்துவிட்டு வாருங்கள். இதே போல் குறைஞ்சபட்சம் குருவான குருனா மூன்று, அதே மாதிரி மூன்று பௌர்ணமிகளுக்கு செல்லுங்கள். ஆச்சரியப்படும்படி உங்களுடைய உடலும் மனமும் வேதனைக்கு உள்ளாக்கப்படுவதால் குரு பகவான் சனீஸ்வரன் அதில் பரிகாரமாகி உங்கள் குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி எந்த பாதிப்பும் தராது. நீங்க மிருகரீச நட்சத்திரம் மூணு நாலாம் பாதங்களை பிறந்திருந்தார் வருகின்ற பதினெட்டாம் தேதி இருபத்தி ஒன்னாம் ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை இந்த இரண்டு நாளும் நல்ல நாளா இருக்கு. மாதிரி வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி சரியில்லாத கெட்ட தீய நாட்களாக வந்துள்ளது. நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் மிதுனம் ராசியில் பிறந்திருந்தார் வருகின்ற பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு இந்த தேதிகள் நல்ல தேதிகள். அனைத்து காரியங்களும் செய்யுங்கள், காரியம் வெற்றியை. வருகின்ற இருபது இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி நல்ல நாட்களாக இல்லை, கெட்ட தீய நாட்களாக வந்துள்ளது. இந்த நாட்கள்ல முன்னெச்சரிக்கையா இருங்க. நீங்க புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்திருந்தால் வருகின்ற பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி மூணாம் தேதிகள் நல்ல நாட்களாக சிறப்பான நாட்களாக வந்துள்ளது. இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் சாயந்தரம் மூணு ஐம்பது மணிக்கு மேல இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தாறாவது நிமிஷத்துக்குள்ள இரண்டு நாட்களும் சரியில்லை, கெட்ட தீய நாட்களாக வந்துள்ள. குலதெய்வம் உங்கள் கூடயே இருக்கு. உங்க குலதெய்வத்துக்கு கோவில் கட்டுற மாதிரி இருக்கு, கும்பாபிஷேகம் பண்ற மாதிரிலாம் வந்திருக்கு. குலதெய்வம் உங்களை பார்த்து கொள்ளும். வாழ்க வளமுடன். வணக்கம்.